ஹாய் ஹலோ my dear மக்களே, நம்ம இன்னைக்கு world of immortal அனிமோட பதினேழாவது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன எபிசோடோட எண்டிங்கில் நம்ம ஹீரோ எல்லாரு கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல பனி சரிவு ஏற்பட்டு எல்லாரும் அதில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ அதிலிருந்து தான் எபிசோடு கண்டினியூ ஆகுது. ஸ்னோ வேலின்ற ஒரு இடத்த காட்டிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் ஐயோ பேய் வந்துருச்சு என்னை காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்க. ஒரே ஸ்பிரிட் எனர்ஜியா வந்துருது. என்னடான்னு பார்த்தா அந்த சவப்பெட்டிக்குள்ளார இருந்து எழுந்து வந்த அந்த டீமன் பயபுள்ள தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான். அப்படியே அவனுடைய ஸ்பிரிச்சுவல் சக்தியை பயன்படுத்தி அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறாவை இழுத்துக்கிட்டு இருக்க அவனோ டெவில்னு சொல்லவும் அதுக்கு அவன் என்னடானா என்ன அப்படி கூப்பிடாதடா, எனக்கு அது பிடிக்கல, ஆனா உண்மையிலே நான் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவனுக்கு என்னவோ ஆக ஆரம்பிச்சு அவனுடைய உடம்புல இருந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எல்லாம் வெளியில வரவும் எனக்கு இன்னும் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், அதுக்கு நிறைய உயிரோட இருக்கிற மக்கள் தேவைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோவோ அந்த பனி சரிவுல இருந்து எப்படியோ தப்பிச்சு நடக்க முடியாம நடந்து வந்துகிட்டு இருக்க அப்படியே ஒண்ணும் முடியாம விழுந்துடுறான். பார்த்தா அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த பொண்ணும் இவனுடைய ட்ரூ எனர்ஜி எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இவனுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, சீக்கிரமா இவனை தூக்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா லியூமோவோடைய இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வர அவனுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை பயன்படுத்தி நம்ம ஹீரோவை சரி பண்ணிக்கிட்டு இருக்கவும் அந்த பொண்ணும் ஏய் நீ ரொம்ப கியூட்டா இருக்க, எங்க ஓடுற, நான் உன்னை கட்டி பிடிக்க விரும்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோவோ நான் எப்படி இங்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு அந்த பொண்ணும் நீ அந்த இடத்துல மாட்டிக்கிட்டதாவும் உனக்கு உதவி தேவைன்னும் இந்த மூணு அன்டெட்டட் பீப்புளுங்க வந்து சொன்னாங்க, அதனால தான் நான் உன்னை வந்து ரெஸ்கியூ பண்ணேன். அவனும் நான் என்னுடைய எனர்ஜியை பயன்படுத்தி உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஃப்ளோவை சரி பண்ணியிருக்கேன், இந்த பில்லை பயன்படுத்தி இது உன்னுடைய மெரிடியனுங்களை சரி பண்ணும். சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ இவனை பார்த்துக்கோ, நான் இங்கிருந்து கிளம்புறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இவனை எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா மற்றவங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டு யானுக்குச்சாங்க நம்மளுக்கு அனுப்பின மெசேஜ் படி அந்த யக்ஷுச்சான் இந்த ஸ்னோ மவுண்டன்ல தானே இருக்கணும், ஆனால் இந்த இடத்துல யாருமே காணுமே, ஆனால் இந்த இடத்த பார்க்குறப்ப ஏதோ பனிச்சரிவு ஏற்பட்ட மாதிரி இருக்கு, என்ன நீங்க ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? யான் கிங்சாங் எங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தானா நம்மளுடைய மெம்பரை சாவடிச்சவன் இங்க தான் இருக்கிறதா சொன்னான், ஆனா அவளே இந்த இடத்துல காணுமே, நாங்க அவனை கிட்டத்தட்ட சாவடிச்சிட்டோம், ஆனா எதிர்பார்க்காத விதமா பனி சரிவு ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு அப்படியே வெளியில வந்துடுறா. பார்த்தா அவ அப்படியே சிக்ஸ்த் லெவலுக்கு டிரான்ஸ்பர்மேஷனும் ஆயிடுறா. என்னடா உன்னுடைய அரா லெவல் சிக்ஸ் டிரான்ஸ்பர்மேஷன் அடைஞ்சிருச்சு போல இருக்கு, தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறானா, அதான் பிரேக் த்ரூ பண்ணி இப்ப சிக்ஸ்த் லெவலுக்கு வந்துட்டேன். உண்மையிலேயே பேட்டில் ரொம்ப ஆபத்தான விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய சக்தியை பிரேக் த்ரூ பண்றதுக்கு அதுதான் ரொம்ப ஃபாஸ்டான மெத்தடா இருக்கும். அது மூலியமா தான் நானும் சிக்ஸ்த் லெவல் அடைஞ்சிருக்கேன். லியோ, நீங்களும் டிராகன் கிங்குக்காக தான் இந்த டிராகன் ஐலாண்டுக்கு வந்தீங்களா? அதெல்லாம் எதுவும் இல்லை, ஃபேமிலி ப்ரெஷர் தாங்க முடியாம தான் நான் இந்த ஐலாண்டுக்கு வந்துட்டேன். எனக்கு அந்த டிராகன் கிங்கெல்லாம் முக்கியம் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை நான் நிம்மதியா எந்த ஒரு கவலையும் இல்லாம வாழணும்னு விரும்புறேன். அப்படின்னா இவர் இந்த போன்சியில தனியா அமைதியா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரா? ஆனா எனக்கு இந்த இடத்துல இருந்து இருந்து போர் அடிச்சு போயிருச்சு. உன்னை ரெக்கவர் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்க? இதுக்கு முன்னாடியே நான் அவங்களுடைய அலைன்ஸை சேர்ந்த ஒருத்தனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தேன். இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் நான் இன்னும் நல்லா பாடத்தை சொல்லி கொடுக்கணும் போல இருக்கு. இந்த டிராகன் ஐலாண்ட்ல இப்ப எல்லாருமே சீல் பண்ணி இருக்கிறதுனால அவங்களுடைய உள்ளுக்குள்ளார இருக்கிற பீஸ்ட் எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பத்தி உனக்கு எந்த பயமும் இல்லையா? இந்த இடத்துல நம்ம எல்லாருமே கூண்டுல மாட்டின விலங்கு மாதிரி தான். அதனால எதை பத்தியும் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப சரி வா, நம்ம இங்கிருந்து போறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனா எங்க? நான் ஒருத்தங்களை சாவடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. இந்த தடவை உனக்கு நான் மத்தவங்களை சாவடிக்க ஹெல்ப் பண்றேன். யக்ஷுச்சன் இந்த போன்சியில தான் இருக்கான்னு உனக்கு கன்ஃபார்மா தெரியுமாடா? கண்டிப்பா அந்த மூணு அன்டெட்டட் கிரியேச்சருங்களுடைய அரா இந்த இடத்துல தான் இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. டே யக்ஷுச்சன், சாவுறதுக்கு தயாராகிடுடா. ஸ்பெஷல் ஸ்பிரிட் மாஸ்டர் லியூ மூவா, நீ இந்த சண்டைக்கு நடுவில் வராமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. என்னடா உனங்களுக்கு பயமா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க அந்த பொண்ணு அவனுடைய பாடியை தூக்கி போட்டுட்டு, யான் குங் சாங் நீ மட்டும் இம்மார்டல் செக்டை சேர்ந்த டிசபிளுங்களை கூட்டிக்கிட்டு வந்துட்டு யக்ஷுச்சானை அட்டாக் பண்ணலாமா? ஆனா அந்த கொலையை நீ தானே பண்ண. என்ன யான் குங் சாங், அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? எவனோ ஒருத்தனை தூக்கிக்கிட்டு வந்து போட்டுட்டு இவனை நான் தான் சாவடிச்சேன்னு சொல்லிட்டு உண்மையை எல்லாத்தையும் மறைக்க ட்ரை பண்றியா ஒன்ன? சரி அப்படின்னா யக்ஷுச்சான் தான் அவனை சாவடிச்சான்னு எப்படி சொல்ற? அப்புறம் இவன் எவனோ ஒருத்தன் தானே நீ சொன்ன. ஆனா இவனுடைய உடம்புல இருக்கிற காயங்களை எல்லாம் வச்சு பார்த்தா இது த்ரோவிங் நைஃபால ஏற்பட்ட காயம் மாதிரி இல்ல தெரியுது. இருந்தாலும் இது பார்க்க ஏதோ ஸ்பெல் மார்க் மாதிரி தெரியுது. இது எங்களுடைய லைட் சீல் மாதிரி தெரியுது. இம்மார்டல் செக்டை சேர்ந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருந்தா இம்மார்டல் செக்டை சேர்ந்த மெம்பர் ஆயிடுவானா? இன்னைக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து அந்த யக்ஷுச்சனை சாவடிச்சுட்டா அவங்கிட்ட இருக்கிற டிராகன் முட்டை நம்ம எல்லாருக்கும் சொந்தமாயிடும். எங்களுக்கு தெரிஞ்சு இவனை சாவடிச்சவன் ஏற்கனவே செத்து போயிட்டு இருப்பான். அதனால இதுக்கப்புறம் உங்களுக்கு எங்களால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. நீ தான் இந்த கொலையை பண்ணியோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ என்னை காயப்படுத்திருக்க, அதனால நான் உன்னை சாவடிச்சுட்டு உன்கிட்ட இருக்கிற டிராகன் எக்கை எடுத்துக்க போறேன்டா. நீங்க ரெண்டு பேரும் என்னடா இவ்வளவு விசுவாசமா இருக்கீங்க? சரி உங்க கூட விளையாடுறதுக்கு நான் இருக்கேன்டா.
இது என்ன இம்மார்டல் செக்டோடைய டார்க் ஆர்ட் மாதிரி தெரியுது, எவன் பிளேடிங் ஸ்வாட் வேஸ்ட் வாட்டர் எனர்ஜின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை தடுத்துக்கிட்டு இருக்க அவளோ இது இது இம்மார்டல் செக்டோடைய டாப் சீக்ரெட் டெக்னிக், இதை ஒன்னால சமாளிக்க முடியாது, ஒழுங்கா விட்டு கொடுத்துட்றா. அவ்வளோதான், நீ பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ நீ எந்த நிலைமையில இருக்கன்னு பாத்தியான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா என்னடா என்னுடைய பத்து மூவை கூட ஒன்னால தாங்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணோ என்னுடைய இல்லூஷன்ல நீ இந்த அளவுக்கு மயங்குவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடான்னு சொல்ல அவன் என்னடானா சரி இப்போ இவளை என்ன பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே நம்ம ஹீரோ அவளுடைய ட்ரூ எனர்ஜியை சீல் பண்ணிடுறான். என்ன நீ இப்போ என்னடா பண்ண, அவளோ இம்மார்டல் செக்டர்ல இருந்து இன்னும் நிறைய பேர் உன்னை எதிர்க்க வருவாங்கடான்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோ என்னடானா அதான் நீ இருக்கே ஹாஸ்டேஜான்னு சொல்ல என்ன என்ன ஹாஸ்டேஜா இவன் எடுத்துக்க போறானோ அப்படின்னு உள்ள உள்ளாரே சொல்லிட்டு இருந்துட்டு மொத்த இம்மார்டல் செக்டை சேர்ந்தவங்களையும் எதுக்குற அளவுக்கு நீ ஸ்ட்ராங்கான ஆளாடா, அதை பத்தி நான் கவலைப்படுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, இவளை ஹாஸ்டேஜா வச்சுக்கிட்டு இருந்தா போர் அடிக்கும், அதனால இவளுக்கு நான் ட்ரைனிங்கை கொடுத்து வேற மாதிரி மாத்துறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே அந்த இடத்தோடைய கிளைமேட்டு எல்லாம் பயங்கரமா மாற ஆரம்பிச்சிருது. எதுக்காக திடீர்னு இந்த இடத்துல ரெட் கலர்ல மழை பெய்யுது, என்ன டிவன் லைட்னிங்கா, எல்லாரும் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்க, வா நம்ம இங்க இருந்து தப்பிச்சு ஓடி போயிடலாம். பார்த்தா டீசோலேட் ஐலாண்ட் டெத் சிட்டின்ற ஒரு சிட்டி வெளியில வந்துகிட்டு இருக்கு. பார்த்தா அதுல இருந்து அன்டெத் ஸ்கெலட்டன் இம்மார்டல் போன் டிராகன்னு நிறைய கிரியேச்சருங்க எல்லாம் நம்ம ஆளுங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருது. நம்ம ஹீரோவோ எல்லாம் நம்மள நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கு, வாங்க நம்ம சீக்கிரம் இங்கிருந்து ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு இருக்க. அவனுங்க அந்த இடத்துல திருப்பி ஓடி வந்துகிட்டு இருக்க பார்த்தா அந்த மாங்கா அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த இடத்த டிவைன் லைட் சீல் பண்ணி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம டிராகனுக்களானுங்களுக்கும் அதுங்களுடைய சக்தி திரும்ப வந்துருச்சு. அது மூலியமா இப்ப இந்த இடத்துல பெரிய அழிவே ஏற்பட போகுது, அதனால நம்ம சீக்கிரம் இந்த இடத்துல இருந்து கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்க. நம்ம ஹீரோவோ அந்த இடத்துல ஒரு சிட்டி இருக்கிறத பார்த்துட்டு வாங்க நம்ம எல்லாரும் அந்த சிட்டிக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தா அந்த டீமன் பயப்புள்ளையோ இதுதான் என்னுடைய சமாதியா, அது மட்டும் இல்லாம இதுதான் என்னுடைய போர்க்களமா, உண்மையிலே நான் யாரு? இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் வீடியோ போகிறப்பெல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.